கர்மம் செய்து கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடையது இந்த உலகு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
பகல் 11 மணிக்கு சாலை ஓரத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடை, உணவு தயாரித்து விற்பனை செய்கிற கடை. அங்கே ஊழியர் இல்லை, சமைப்பவரும் அவர்தான், பரிமாறுகிறவரும் அவர்தான். ஒரே ஒருவர் அந்த கடையை நடத்துகிறார். பகல் 11 மணி. ஒரு வயதானவர், 70 வயதை கடந்தவர் அந்த கடைக்குள் நுழைகிறார். ஒரு சிவப்பு சட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு அந்த கடைக்காரனிடத்திலே கூட சொல்லாமல் மீல்ஸ் ரெடி, உணவு தயார் என்றொரு பதாகையை கையில் வைத்துக்கொண்டு நெடுஞ்சாலையின் ஓரத்தில் நிற்கிறார். அந்த அட்டையையும் பதாகையும் பார்த்து சில பேர் அந்த உணவகத்திற்கு செல்லுகிறார்கள். இவர் நெடுஞ்சாலை வாசலிலேயே நிற்கிறார். இது கடைக்காரருக்கு கூட தெரியாது. அவனுக்கு தவிக்கிறது, அவருக்கு பசிக்கிறது. தவிப்பும் பசியும் இருந்த பொழுதும் அங்கே உணவகத்துக்கு வருவர்கள் வீசி எறியக்கூடிய அந்த குப்பி, இந்த பிளாஸ்டிக் பாட்டில் கொஞ்சம் போல தண்ணீர் எஞ்சி இருக்கிறது, அதை மட்டும் குடித்துக் கொள்ளுகிறார். பசியோடும் தாகத்தோடும் காவல் காத்து நிற்கிறார். மீல்ஸ் ரெடி என்ற பதாகை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்தி சாய்கிறது, இருள் கவிகிற நேரம் வருகிறது. அந்த கடைக்குள் அவர் திரும்ப போகிறார். அந்த கடையினுடைய உரிமையாளர் அவருக்கு ஒரு சாப்பாடு பொட்டலத்தை கொடுக்கிறார். வீட்டுக்கு எடுத்து செல்லுகிறார். தன்னுடைய காதல் மனைவி, வயதாகி போனவள், கொக்கின் தலை போல நரைத்த கூந்தல், குழி விழுந்த கன்னம், நரம்பு எழுந்து உலறிய நரம்பா மென்றோள் என்று சங்க இலக்கியம் பதிவு செய்யுமே, அப்படி ஒரு வயதான தோற்றத்தில் இருக்கிற அவருடைய மனைவி, இருவருமாக அந்த பொட்டலத்தை அவிழ்த்து சாப்பிடுகிறார்கள். ஒரு பூனை அருகில் வந்து மியாவென்று கத்துகிறது. அந்த பூனைக்கும் அந்த சோறை எடுத்து போடுகிறார்கள். அவர்கள் அருகிலிருந்தே பூனையும் அந்த சோறை தின்னுகிறது. என் பெருமைக்குரியவர்களே, பூனை தின்னுகிறது. கணவனும் மனைவியுமாக அந்த சோறை பகிர்ந்து சாப்பிடுகிறார்கள். அந்த மகிழ்ச்சியில் அவர்கள் அன்றைக்கு இரவு நிம்மதியின் மடியில் அற்புதமாக எந்த கவலையும் இல்லாமல் தூங்குகிறார்கள். ஒரு வயதாகி போனவன் ஒரு உணவகத்தில் தானாகச் சென்று கடமையாற்றி கிடைத்த சோற்றை மனைவியோடு பகிர்ந்து பக்கத்தில் இருக்கிற பூனைக்கும் கொடுத்து அவன் அப்பொழுதும் கர்மம் செய்கிறான், கடமையாற்றுகிறான் என்றால் இதற்கு பெயர்தான் வாழ்க்கை. அங்கே எந்த நெருக்கடியும் இல்லை. கர்மம் செய்து கண்ணோட வல்லார்க்கு அந்த சாப்பாட்டை தான் மட்டும் சாப்பிட்டிருக்கலாம் என்று கருதாமல் தன்னுடைய மனைவிக்கும் பகிர்ந்து கொடுத்து, மியாவென்று சத்தம் போட்ட ஒரு பூனைக்கும் கொடுத்து கர்மம் செய்து கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடையது இவ்வுலகு என்றவன் கருதி கொண்டான். அவனுக்கு இந்த உலகம் உரிமை உடையது. ஆகவே மனிதனில் மூத்தவர் இளையவர் என்று யாரும் இல்லை. யாரெல்லாம் கர்மம் செய்கிறார்களோ, யாருக்கெல்லாம் கண்ணோட்டம் இருக்கிறதோ அவர்களுக்கு உரிமை உடையது உலகு என்று வள்ளுவம் அன்றைக்கே சொல்லி வைத்தது. இந்த வள்ளுவத்தை திரும்ப திரும்ப பேச வேண்டும், திசையெட்டும் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த மகத்தான முயற்சிக்குத்தான் டத்தோ மணிகண்டன் மூர்த்தி இங்கே அகரம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் கூட இவ்வளவு கூட்டத்தை பார்க்க முடியாது. மேடை தமிழுக்கும் என் பெருமைக்குரியவர்களே மிகப்பெரிய தேக்கமும் பின்னடைவும் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது. ஒரு மேடை பொழிவராக நான் கவலையோடு பார்க்கிறேன். அங்கே கூட இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்க முடியாது. மணிகண்ட மூர்த்தி இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிவிட்டாரே, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அங்கே கூட்டத்தை கூட்டுவதற்கு ரூபாய் கொடுக்கிறார்கள், பிரியாணி கொடுக்கிறார்கள், குப்பியும் கொடுக்கிறார்கள். 6 மணிக்கு கூட்டம் தொடங்கிவிட்டது, 8 மணிக்கு கூட்டம் முடிந்து விட்டது. ஆனாலும் அந்த கூட்டம் கலையாமல் இருக்கிறது. கூட்டம் முடிந்து விட்டது, வந்தவர்கள் போகாமல் இருக்கிறார்கள். ஒலிபெருக்கி அமைப்பாளர் அவர்களிடத்தில் கேட்டான், கூட்டம்தான் முடிந்து விட்டதே, ஏன் இன்னும் உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்களில் ஒருவன் சொன்னான், அடுத்த கூட்டத்திற்கும் எங்களைத்தான் புக் செய்திருக்கிறார்கள் என்று. இப்படி ஒரு கூட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாட்டில் நாங்கள் படும் பாடு சொல்லத்தான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, எழுதத்தான் படுமோ என்றிருக்கிற நிலையில் சொர்க்கம் மிதக்கும் துபாயில், மகிழ்ச்சி நாட்டியம் செய்கிற துபாயில் எப்பப்பா உற்சாகம் பள்ளி கொண்டு கிடக்கிற துபாயில் திருக்குறளை கேட்பதற்கு இப்படி ஒரு கூட்டம் இங்கே திரண்டு வந்திருக்கிறது என்றால் அப்பப்பா மணிகண்டமூர்த்திக்கும் இந்த மகத்தான முயற்சிக்கு முகம் தந்த அனைவருக்கும் உங்கள் காலில் மாலையாக விழுந்து வணங்குகிறேன். இந்த பெறலரும் பேற்றை பெற்றமைக்காக நான் உள்ளத்திலிருந்து ஊறி வருகிற நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இப்போது கிடைத்த வாய்ப்பு எப்போது வரும் என்று இன்னும் நான் ஏங்குகிறேன். நேற்றைக்கு பராக் உணவகத்தில் அவர் போட்ட சாப்பாட்டில் தூங்குவது போலும் சாக்காடு என்கிற திருக்குறள் என் வாழ்க்கையில் நேற்றைக்குத்தான் நடைமுறைக்கு வந்தது. அப்படியே அயர்ந்து தூங்கிவிட்டேன். உலகத்தில் எத்தனையோ உணவகங்களில் சாப்பிட்டிருக்கிறேன். ஆனால் பேரிச்சம்பளத்திலேயே சட்னி வைத்த சாதனையாளர் திட்டக்குடி கண்ணன் தான். இங்கு இவனை நான் பெறவே என்னதவம் செய்து விட்டேன் என்று பாடினான். கண்ணனை நண்பனாக பெற்ற பாரதி திட்டக்குடி கண்ணன் ரவியை நண்பனாக பெற்றிருக்கிறேன். இந்த மகிழ்ச்சியான விழாவில் கலந்து கொள்ள தந்த வாய்ப்பிற்கு நன்றி சொல்லுகிற நேரத்தில் இந்த விழாவை அடிக்கடி நடத்த முயலுமா என்று பாருங்கள். தென்காசி திருவள்ளுவர் கழகம் பெற்றெடுத்த பிள்ளை நான். ஒரு 11 ஆண்டு காலம் தென்காசி திருவள்ளுவர் கழகத்தின் மாணவர்களுக்கான பேச்சு போட்டியில் தொடர்ந்து முதல் பரிசை பெற்றவன். அந்த தகுதியில் உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஆண்டுக்கொரு நாள் அல்ல, 2 நாள் 3 நாள் என்று விழா எடுக்க முயலுமா என்று பாருங்கள். திருக்குறளில் பேசுவதற்கு அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. பெரும்புலவர் நடேச முதலியார் இரவு 10 மணிக்கு தென்றல் காற்று தெம்மாங்கு பாடுகின்ற தென்காசியில் பராக்கிரம பாண்டியன் கட்டி எழுப்பிய கோவில் வாசலில் திருக்குறள் விழாவில் மலரினும் மெல்லிது காமம் என்று பேசுகிறார். 2 மணி நேரம் பேசினார் நடேச முதலியார். அதை உங்களைப் போல பந்தியில் உட்கார்ந்து பசியோடு கேட்டவன் நான். ஆகவே திருக்குறளில் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. ஆண்டுதோறும் விழா எடுக்க வேண்டும் என்று நான் டத்தோ மணிகண்டமூர்த்தியை வணங்கி கேட்டு, எளியவன் எனக்கு பின்னால் நீங்கள் அதற்காகத்தான் காத்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறியாதவன் அல்ல. ஜேம்ஸ் வசந்தனின் இசை நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது. ஆகவே அது பெரிய கடை. நான் பெட்டி கடையை மூடுகிறேன், பெரிய கடை திறக்கப் போகிறது. நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.